பணக்காரராகிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி நம்ம கிட்ட எங்க இருக்கு? அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். இந்த மாதிரியான தவறான தாட்ஸ் எல்லாம் உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகி போனதுனால தான் உங்களை ஒரு கோட்டுக்கு மேல தாண்டி யோசிக்கவே விடாம பண்ணிருது. இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் உங்களை எதுக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க? சக்சஸை நோக்கியா, ஃபெயிலியரை நோக்கியா, இல்ல ஒரு ஆவரேஜான லைஃபை லீட் பண்ணா போதும் அப்படிங்கிறத நோக்கி இழுத்துட்டு போகுதா? இந்த உலகத்துல நிறைய பணம் கொட்டி கிடக்குது. பணக்காரங்க அதை ஈஸியா சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா ஏழைங்க ஒருவேளை சோத்துக்கே இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்மள நிறைய பேர் நினைப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஒருத்தரா இருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நமக்கு இன்கமா வந்தா போதும் அப்படிங்கிறதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க மாசத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம், வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் இன்கிரிமெண்ட்னு திக்கி திணறி ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வருவீங்க. அப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பர்சனல் ப்ராப்ளம்னாலயோ இல்ல கம்பெனிக்குள்ள ஏதாவது ப்ராப்ளத்தினால நீங்க அந்த வேலையை விட்டு ரிசைன் பண்ணி வேற வேலைக்கு போவீங்க. அப்போவும் உங்களோட starting salary sixteen or seventeen அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ள தான் இருக்கும். இது ஏன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி சொல்றேன் கேளுங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஈவினிங் நம்மளோட ஆத்தர் நடத்தின ரெண்டு மணி நேர கான்ஃபரன்ஸ் ஒன்றில் கலந்துக்கிட்டவங்கள ஒருத்தர் டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தாராம். அந்த கான்ஃபரன்ஸ் முடிஞ்சதையும் அவர் நேராக ஆத்தர் கிட்ட வந்து, நான் இப்போ அஞ்சு லட்சம் டாலர் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், உங்களோட கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிறது எந்த அளவுக்கு எனக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நம்ம ஆத்தர் அவர்கிட்ட, எவ்வளவு காலமா நீங்க வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் டாலர் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவரு ஏழு வருஷமா நான் அதே தொகையை தான் ஈட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமையா சொன்னாராம். அதுக்கு மேல ஆத்தர் எதுவும் கேட்கல. ஆனாலும் அவரால் ஏன் இருபது லட்சம் டாலர் சம்பாதிக்க முடியல அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அவரோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் அவருக்கு அஞ்சு லட்சம் டாலர் தான் மேக்சிமம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணியிருந்திருக்காரு. அதை மாத்தணும். அப்படி மாத்த முடிஞ்சதுன்னா அவராலையும் வருஷத்துக்கு இருபது லட்சம் டாலர் சம்பாதிக்க முடியும்னு ஆத்தர் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இதே மாதிரிதான் நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு, நம்மளோட டேலண்ட், தகுதிக்கு இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்னு நம்மளை நம்மளே குறைச்சி எடை போட்டுக்கிறோம். இந்த மாதிரி குறைவா உங்களையே மதிப்பிடாம உங்க வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட அக்கௌண்ட்ல இருக்கிற பணமும் இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆயிடும். இங்க இந்த கதையிலிருந்து நம்ம ஆத்தர் என்ன சொல்ல வராருன்னா, இங்க தொகை முக்கியம் இல்ல, உங்களால மேக்சிமம் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அதை நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதா இம்பார்ட்டன்ட். ஒருத்தருக்கு எதுக்கு இந்த அளவுக்கு பணம் தேவைப்பட போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி கேட்டீங்கன்னாவே சொத்து சேர்க்கறதுலயும் பணம் சேர்க்கறதுலயும் நீங்க சீரியஸா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததா, நீங்க சேமிக்கிறதுக்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கீங்களா இல்ல செலவழிக்கிறதுக்காகவா? பணத்தை நல்லா ஹேண்டில் பண்றதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கீங்களா இல்ல மோசமா ஹேண்டில் பண்றதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கீங்களா? இதை எப்படி ஒருத்தர் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? எஸ், நீங்க வளர்ற பருவத்துல உங்களை சுத்தி இருந்தவங்க, அதாவது பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதை தான் நம்மளும் காப்பி பண்றோம். சப்போஸ் உங்க வீட்டில் இருக்கிறவங்க சேமிக்கிறதுக்கு பழகி இருந்தாங்கன்னா நீங்களும் பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருப்பீங்க. அதுவே செலவழிக்கிறதுல அவங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள விட டபுள் எக்ஸ்பர்ட்டா இருப்பீங்க செலவழிக்கிறதுல. இதைத்தான் நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். நீங்க ஒரு மணி மேக்னட்டா இருக்கணும் அப்படின்னு டி ஹார்வ் எக்கர் சொல்றாரு. ஒருத்தரோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறது அவரோட ஃபினான்ஸ் லைஃப்பை தானே பாதிக்கும், பர்சனல் லைஃப்பை பாதிக்காதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது தவறான கருத்து. ஒருத்தரோட ஃபினான்ஸ் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் சேர்த்து தான் உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் பாதிக்குது. எக்ஸாம்பிளுக்கு உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் கம்மியான பணத்தை அட்ராக்ட் பண்ற ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் லைஃப்லையும் அதே மாதிரியான பர்சன்ஸை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னர் இல்லை உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னராக கூட இருக்கலாம். அவங்க ஒருத்தரோட பிஸ்னஸோட வெற்றிங்கிறது அவங்களோட பிஸ்னஸ் டேலண்ட், மார்க்கெட்டில் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அவங்க உள்ள நுழையிறத பொறுத்து இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது சாத்தியமே கிடையாது. உங்களோட பிஸ்னஸோட சக்சஸ் அப்படிங்கிறது உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்டோட ஸ்ட்ரைட்டா கனெக்ட்ல இருக்கு. ஸோ உங்களோட பணத்துக்கான திட்ட வரைபடத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. உங்களால எவ்வளோ இன்கம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாக்குறீங்களா? எக்ஸாம்பிளுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்க. மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு இன்கம் வருது அப்படின்னு பாருங்க. உங்களோட சொத்து மதிப்பை கால்குலேட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பிசினஸ்ல நீங்க எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிட்டு இருக்கேன்னு பாருங்க. நீங்க ஒரு சேமிப்பாளரா இல்ல செலவாளியான்னு பாருங்க. உங்களால பணத்தை எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் பாருங்க. பண விஷயத்துல நீங்க எந்த அளவுக்கு ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்றீங்கன்னு பாருங்க. ஒரே மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அது எப்படி பண்றது? எக்ஸாம்பிளுக்கு உங்களோட ரூம்ல ஏசி இருக்குன்னா ரூமோட டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்றதுக்கு தெர்மோஸ்டேட் அப்படிங்கிற ஒரு கருவி அந்த ஏசியில ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ரூமோட டெம்பரேச்சர் கூடுனாலும் சரி குறைஞ்சாலும் சரி தானாவே நீங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த டெம்பரேச்சரை கொண்டு வந்து அதை நிறுத்திடும். நீங்க அதோட அளவை கூட்டவோ குறைக்கவோ நினைச்சா தெர்மோஸ்டேட்ல அதை நிரந்தரமா மாத்தணும். அதே மாதிரி இந்த கதை உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட்டுக்கும் மேட்ச் ஆகும். நீங்க உங்களோட இன்கம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட்டை பெர்மனண்டா மாத்தி ஆகணும். நீங்க மற்ற எல்லாத்தையும் மாற்ற ட்ரை பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு பிஸ்னஸ்ல உங்களுக்கு இருக்கிற நாலேஜ், டேலண்ட்டு, சேல்ஸ், மார்க்கெட்டிங், பேரம் பேசுறது, இந்த மாதிரி எந்த டேலண்ட்டை வேணா உங்களால வளர்த்துக்க முடியும். ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களோட பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் உங்களோட லைஃப் டைம் ஃபுல்லாக உங்க கூட ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்க அதை சேஞ்ச் பண்ணாத வரைக்கும் வேற என்ன நீங்க கத்துக்கிட்டாலும் அதனால உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். எந்த ஒரு சேஞ்ச் வரணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் அதை பத்தின அவேர்னஸ் நமக்கு வேணும். அதனால உங்களோட பயங்கள், உங்களோட நம்பிக்கைகள், உங்களோட பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையுமே கவனிச்சு சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க.
நம்பிக்கைகள் அதை எதுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு கேட்குறீங்களா? சரி, நான் உங்ககிட்ட கேட்குறேன், நம்பிக்கைனா என்ன? நம்பிக்கைனா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பிக்கைகள் அப்படிங்கிறது பேசிக்காவே உண்மையானதோ இல்ல பொய்யானதோ, கரெக்டோ இல்ல தப்போ அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு கடத்தப்படுற தகவல்கள் மட்டும்தான். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தாவே சொத்து சேர்க்கறதுல, பணக்காரர் ஆகிறதுல உங்களுக்கு கிடைச்ச ஒத்து வராத இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஈஸியா தூக்கி எறிஞ்சிட்டு அதை எப்படி சேர்க்கறது, உங்களுக்கு ஒத்து வர நம்பிக்கைகளை அந்த இடத்துல உங்களால நிரப்ப முடியும். நீங்க ரிச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணக்காரங்க மாதிரி சிந்திக்கணும். சரி, பணக்காரங்க எப்படி சிந்திக்கிறாங்க, அவங்க எப்படி செயல்படுறாங்க, அதைத்தான் நம்ம அடுத்த பாட்டில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.